வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் 1. போற்றி என் வாழ்நாள் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும். எழில் நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: என் வாழ்வுக்கு தாரகமாகிய பொருளே, சேற்றினிடத்து இதழ்களையுடைய தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, உயர்ந்த இடபக் கொடியை உடையவனே, என்னை அடிமையாக உடையவனே, எம் தலைவனே, வணக்கம். பொழுது விடிந்தது. தாமரை போலும் திருவடிகளுக்கு ஒப்பாக இரண்டு மலர்களைக் கொண்டு சாத்தி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருளோடு மலர்கின்ற அழகிய நகையினைக் கண்டு உன் திருவடியை தொழுவோம். பள்ளி எழுந்தருள்வாயாக.